வணக்கம். செந்தழல் டிவியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். அமலுக்கு வரும் புதிய நடைமுறை. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்திற்கு மீண்டும் விளக்கமறியல். வவுனியாவில் உருக்குலைந்த நிலையில் சடலம் மீட்பு. இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளரின் வீடு மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். கொழும்பில் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு. வியாழேந்திரனுக்கு மீண்டும் விளக்கமறியல். வரலாற்றில் முதல் தடவையாக முட்டைகளுக்கும் வட்வரி. பொறுப்பை ஒப்படைத்தால் பாதாள உலக கும்பலை ஒழித்து கட்டுவேன். இனி தொடர்வன விரிவான செய்திகள். மோட்டார் வாகனங்கள் தொடர்பில் வழங்கப்படும் அனைத்து சேவைகளுக்கும் டிஐஎன் இலக்கம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மோட்டார் போக்குவரத்து துறையால் மேற்கொள்ளப்படும் மோட்டார் வாகனங்கள் தொடர்பான அனைத்து சேவைகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் பதினைந்து முதல் டிஐஎன் எண்ணை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பில் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் செய்துள்ள உள்ளூராட்சி நிறுவனங்கள் தொடர்பில் நாளை வரை தேர்தலை தொடர்ந்து நடத்துவதை நிறுத்தி வைக்குமாறு சம்பந்தப்பட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனுக்களை பரிசீலித்த பின்னர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் முகமது லாபர் தாகிர் மற்றும் கே பி பெர்னாண்டோ ஆகிய நீதிபதிகள் அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. தங்கள் வேட்பு மனுக்களை நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக கொழும்பு மாநகர சபை சார்பில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு உட்பட பல்வேறு உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்தை எதிர்வரும் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. சாமர சம்பத் மீதான விசாரணை இன்னும் முடிவடையவில்லை என்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சமர்ப்பித்த சமர்ப்பிப்புகளை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். வவுனியா நெளுக்குளம் நேரியகுளம் பிரதான வீதியில் உள்ள தம்பனை புளியங்குளம் குளக்கரை கண்மித்த பகுதியில் இன்று காலை உருக்குலைந்த நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. நெளுக்குளம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற நெளுக்குளம் போலீசார் சடலத்தினை பார்வையிட்டுள்ளனர். சடலத்திற்கு அருகே உள்ள வயல்வெளியில் ஆடை ஒன்றும் காணப்பட்டுள்ளது. குறித்த நபர் உயிரிழந்த ஐந்து தொடக்கம் பத்து நாட்கள் வரை இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்படுவதால் ஆனா பெண்ணா என்பதை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட திக்கோடை பகுதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளரின் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக வீட்டில் இருந்த யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என வெல்லாவெளி போலீசார் தெரிவிக்கின்றனர். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போரதீவு பற்றி பிரதேச சபைக்காக போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரது வீட்டின் மீது இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் நேற்றிரவு மரண வீடு ஒன்றுக்கு சென்றிருந்த நிலையில் வீட்டின் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதாகவும் அந்த நேரத்தில் வீட்டில் மனைவி பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் வெல்லாவெளி போலீஸ் நிலையத்தில் முறையிடப்பட்டதை தொடர்ந்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கொழும்பில் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இதற்காக சுமார் ஆறாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்படுவார்கள். போலீசாரை தவிர இலங்கை ராணுவம் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு உதவுவார்கள். ராணுவம் சாலை தடுப்பு பணிகளிலும் கவனம் செலுத்தும். அதே நேரத்தில் போலீசார் சிவில் உடையில் நிறுத்தப்பட்டு பாதுகாப்பு பணிகளுக்காக ஆயுதமேந்தி இருப்பார்கள். முக்கியமான தகவல்களை சேகரிக்க புலனாய்வு அதிகாரிகளும் களத்தில் இருப்பார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கையூட்டல் குற்றச்சாட்டில் கைதான முன்னாள் ராயாங்க அமைச்சர் வியாழ இந்திரன் எதிர்வரும் எட்டாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் இன்று கொழும்பு புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கையூட்டல் குற்றச்சாட்டில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி ராயாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் நிறைவடையவில்லை என லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் வழங்கிய அறிவித்தலை ஏற்றுக்கொண்ட கொழும்பு பிரதான நீதவான் திருமதி தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். முட்டைகளுக்கு வட்வரி விதிக்கப்படும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் முட்டைகளுக்கு பதினெட்டு சதவீத வட்வரி விதிக்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் மேலும் தெரிவிக்கையில், முட்டைகளுக்கு வட்வரி நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் முட்டைகளின் விலையில் எந்த அதிகரிப்பும் இருக்காது. வரலாற்றில் முட்டைகளுக்கு வட்வரி நடைமுறைப்படுத்தப்படுவது இதுவே முதல் முறை. முட்டைகள் மீது வட்வரியை விதிப்பது நியாயமற்றது. முட்டை தொழிலின் வீழ்ச்சிக்கு இது வழிவகுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் தன்னிடம் பொறுப்பை ஒப்படைக்கும் பட்சத்தில் பாதாள உலக கும்பல்களை ஒழித்து கட்டத்தான் தயாராக இருப்பதாக ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா அறிவித்துள்ளார். அவரது கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முப்பதினாயிரம் பேரளவு கொண்ட நன்கு பயிற்றப்பட்ட தீவிரவாத கும்பல் ஒன்றையே நாள் குறித்து அழைத்தவன் நான். இந்த பாதாள உலக கும்பல்களை ஒழிப்பதொன்றும் பெரிய காரியம் கிடையாது. அரசாங்கம் என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் ஆயிரத்து ஐநூறு பேரளவான எண்ணிக்கை கொண்ட இந்த பாதாள உலக கும்பல்களையும் சில மாதங்களுக்குள்ளாகவே முற்றாக அழித்து விடுவேன். எதிர்வரும் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியை அமோக வெற்றி பெறும். அரசாங்கத்தை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் சரத் பொன்சேகா தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செந்தழல் டிவியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையாவும் நிறைவுக்கு வருகின்றது. எங்களுடைய அடுத்த செய்தி அறிக்கையை நாளை இரவு எட்டு மணிக்கு எதிர்பாருங்கள்.